வணக்கம் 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 நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj நண்பர்களே. நம்ம நேரலையில் வாக்கிங் போகலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக வரவேற்கிறோம். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாக்கிங் போகலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம நேரலையில். ஸோ welcome welcome நண்பர்களே. எங்கே சென்ற நானே? ஆஹா ஓ லா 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 ஆஹா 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 லா, லா. அடிமையின் உடம்பில் ரத்தம் எதற்கு, தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு அப்படின்னு பாட்டு.
ஆ தனியாக ஆடா போயிடா மாடு கட்டுறியா?
எவ்வளோ நெட்டு போடுற ஒரு நாளைக்கு?
ஃப்ரீ அன்லிமிட்டட்.
எவ்வளோ?
இதுடா நானூற்றி அறுபது ரூபா மாதத்துக்கு. ஃபைவ் ஜி இல்லை ஃப்ரீ. My boy. வணக்கம் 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 நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் chennai varatharaj. நம்ம நேரலையில் ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாக்கிங் போகலாம் வாங்க நண்பர்களே. நேற்று சரியான மழை நண்பர்களே, கரண்ட்டும் இல்லை சுத்தமாக. கரண்ட் இல்லாமல் படுக்கவே முடியல. கரெக்டாக ஒரு ரெண்டரை மணிக்கு கரண்ட் வந்தது நண்பர்களே. நைட்டு ரெண்டரை மணிக்கு கரண்ட் வந்ததுக்கப்புறம் அப்புறமா தான் ஃபேன் ஓடிச்சு. அப்போ தான் தூக்கமே வந்தது. அது வரையும் நான் தூங்கவே முடியாது என்னால். தூங்காமே உட்காந்துட்டு இருந்தேன் நண்பர்களே. கரெக்டாக ரெண்டரை மணிக்கு கரண்ட் வந்ததுக்கப்புறம்.